பாராளுமன்ற உறுப்பினராகிய வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நேற்றைய தினம் அனுராதபுர போலீசாரினால கைது செய்யப்பட்டு ஒரு சில மணித்தியாலயங்களுக்குள்ளேயே அவர் பிணையிலே வெளிவந்த அந்த ஒரு விடயத்தினை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் குறிப்பிட்ட இந்த கைது நடவடிக்கைக்கு பின்னால பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியை மக்கள் தற்பொழுது எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக் அவர்களினுடைய ஆட்சியில் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஆரம்பித்து விட்டதா என்கின்ற ஒரு விமர்சனங்களையும் மக்கள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்றால், ஒரு பல நீண்ட கால போராட்ட வரலாற்றை கொண்ட ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் தான் அனுரகுமார திசநாயக் அவர்கள், தற்பொழுது ஜனாதிபதியும் கூட. இப்படி இருக்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு விடயம் என்பது, இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக எந்த போராட்டம் செய்தாலும் அதற்கு தான் எந்த ஒரு விதத்திலையுமே வந்து தடை சொல்ல மாட்டோம், அதனை வந்து முற்றுமுழுதாக வரவேற்கின்றோம் என்கின்ற ஒரு கருத்தினை பகிரங்கமாக சொன்ன ஒருவர் மீண்டுமாக தற்பொழுது அவற்றை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதா என்கின்ற மாதிரியான விமர்சனங்களை வந்து மக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது என்ன காரணங்கள், எதனால் உண்மையிலேயே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் கைது செய்யப்பட்டார், அவர் கைது செய்து அழைத்து செல்லப்படும் போது அவருடைய கைகளிலே விலங்கு போடப்பட்டிருந்தது, அதுவுமே பல விமர்சனங்களுக்குள்ளாக இருந்தது. ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக இந்த வேலையில்லா பட்டதாரிகளினால முன்னெடுக்கப்பட இருந்த அந்த போராட்டத்துக்கு, ஜனாதிபதியினுடைய வருகையின் பொழுது முன்னெடுக்கப்பட்டிருந்த முன்னெடுக்கப்பட இருந்த அந்த போராட்டத்துக்கு வந்து போலீசாரினால நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தடை தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில அது குறிப்பிட்ட அந்த வழக்கு வந்து இன்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதனுடைய முடிவு என்ன, இந்த ஜனாதிபதியினுடைய வருகையினுடைய ஒட்டுமொத்த தொடர்புகளும் என்னென்ன என்கின்ற ஒரு முழுமையான விவரங்களை வந்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்கறதுக்கு முதல் இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதாவது ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமை என்றும் சொல்லலாம், அல்லது தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவருமாகிய மாவை சேனாதிராஜா அவர்கள் வந்து நேற்றைய தினம் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். இரவு பத்து மணி அளவில் அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கின்றது. எண்பத்தி இரண்டாவது வயல வயதுல வந்து அவர் இயற்கையை எய்தியிருக்கின்றார். உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த ஒரு விடயத்தை தொடர்ந்து பல அரசியல் பிரமுகர்கள் வந்து நேரிலே சென்று அவருக்கான அஞ்சலியை செலுத்திக் கொண்டு வருகின்றார்கள். அதே சமயம் ஏனையவர்கள் வந்து தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களினூடாகவும் அவருக்கான இறுதி அஞ்சலியை செலுத்திய வண்ணமாக இருக்கின்றார்கள். உண்மைக்குமே இவருடைய ஆரம்ப கால அரசியல் பயணத்தை பொறுத்தவரைக்கும் மக்கள் நலம் சார்ந்த பல விடயங்களை அவர் எடுத்து சென்று கொண்டிருந்து சென்றிருந்தாலும் கூட அதன் பின்னராக பல விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்தார் என்பது வந்து ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. அவர் இறந்ததன் பின்னராக இந்த விடயங்களை நாங்கள் பேசுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. ஆகவே அவர் இறந்த இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு மீண்டுமாக நான் அடுத்த செய்திக்கு, அதாவது பிரதானமான செய்தியை பற்றிய முழுமையான விளக்கத்தை தருகின்றேன். அதாவது நாளைய தினம் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி ஆகிய நாளைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலகத்தில் நடைபெறுகின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து பங்கேற்கிறதுக்காக வருகை தர இருக்கின்றார். அதே சமயம் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் மட்டுமல்லாமல் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக பல்வேறுபட்ட இடங்கள்ல, அதாவது இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் பல்வேறுபட்ட இடங்கள்ல மக்களை சந்தித்து அவர்களிடம் வந்து தங்களுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றியும் பல விடயங்களை வந்து ஒரு கூட்ட ஒரு கூட்டமாக அதனை ஒருங்கிணைத்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சிறிய கூட்டங்களும் வந்து யாழ் பகுதியிலே நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு நிறைய விடயங்களை உள்ளடக்கியதாக அவர்களுடைய யாழ் நோக்கிய விஜயம் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வேலையில்லா பட்டதாரிகள் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள், தங்களுக்கு வேலை வேண்டும் என்று சொல்லி கேட்டு. அதே சமயம் அவர்களினுடைய இறுதியாக நடைபெற்ற ஒரு போராட்டம் ஒன்று பல விமர்சனங்களையுமே பெற்றிருந்தது. அதன் பின்னராக அவர்கள் நாங்கள் அவ்வாறான ஒரு நோக்கத்தில் செய்யவில்லை என்கின்ற ஒரு விடயத்தையுமே தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இவ்வாறான ஒரு விடயங்கள் எல்லாம் சென்று கொண்டிருந்த பொழுது நேற்றைய தினம் கூட அவர்கள் வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னதாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த நிலைமையில நாளைய தினமும், அதாவது ஜனாதிபதி அவர்களினுடைய வருகையின் பொழுது இவர்கள் இணைந்து, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மட்டுமின்றி இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினருமாக இணைந்து ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலை ஒரு சந்தேகத்தின் பேரில் போலீசார் வந்து நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து அதற்கான தடை உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அதே சமயம் அந்த நீதிமன்றத்தினால பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்கள் என்பன வந்து யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் மற்றும் போராட்ட குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட தலைவர் பொன்ராஜ் பிரேம் டக்ளஸ் பிரபாகரன் மற்றும் தற்காலிக சுகாதார ஊழியர்கள் சங்க தலைவி எஸ் ஜெஸ்மின் மற்றும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் ஆகியோர் வந்து போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள் என்ற ஒரு அடிப்படையில் அவர்களினுடைய பெயர்கள் அந்த கடிதத்திலே முன் முதலாவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட விடயம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க குற்றவியல் சட்டக்கோவையின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று இரண்டு மூன்றின் கீழ் போராட்டங்களை தடை செய்யும் நீதிமன்ற உத்தரவை பிறப்பிக்குமாறு யாழ்ப்பாண தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கோரியிருப்பதாக நீதிமன்ற உத்தரவில் வந்து கூறப்பட்டிருந்தது. அதே சமயம் போலீசாரால பெயரிடப்பட்ட அந்த ஐவரையும் காலை ஒன்பது முப்பது மணிக்கு இன்றைய தினம் ஜனவரி முப்பத்தி முப்பதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு முன்னதாக நேரடியாகவோ அல்லது சட்டத்தரணிகள் ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகி தமது தரப்பு நியாயங்களை முன்வைக்குமாறும் வந்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அந்த ஒரு காலத்திலே அவ்வாறான விடயங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் அந்த இடத்துக்கு தன்னுடைய சட்டத்தரணியுடனே சென்றிருந்தார். அதன் பின்னராக அந்த விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் அந்த தடை உத்தரவு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நிறைய பேர் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரியாக மக்களுக்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறை ஆரம்பித்து விட்டது என்கின்ற பல்வேறு விதமான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் மக்களினுடைய ஜனநாயக உரிமை என்பது அது நிச்சயமாக அவர்களிடமே இருக்க வேண்டியது. ஜனாதிபதியினுடைய அந்த பயணத்துக்கு இடையூறு விளைவிக்காமல் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்க முடியும், அதற்கான உரிமைகள் அவர்களிடம் இருக்குது இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை முன்னெடுப்பது முன்னெடுக்கிறதுக்கான அனைத்து அனுமதிகளையுமே நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றது. ஆகவே அதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என்பது வந்து உண்மை. ஆனால் அதன் பின்னராக அவர்கள் தரப்பு நியாயத்தையுமே கேட்க வேண்டும் என்பது நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருந்தது. இன்றைய தினம் கேட்கப்பட்டது. அதற்கான பதிலாக அந்த தடை உத்தரவு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக தற்பொழுது நீதிமன்றத்தினால் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு உத்தரவு என்பது மக்கள் மத்தியிலே ஒரு திருப்திகரமானதாக அமைந்திருக்கின்றது என்றுதான் உண்மை. ஏனென்றால் ஏற்கனவே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் போராட்டங்களில் ஈடுபட்ட ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜனாதிபதி அவர்கள் இப்பொழுது எதற்காக இவ்வாறு செய்கின்றார் என்கின்ற ஒரு கேள்வியும் விமர்சனங்களும் தான் மக்கள் மத்தியில் இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள்ல தலையிட போவதில்லை அப்படி என்று சொல்லி மக்கள் தாராளமாக என்ன ஒரு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அரசாங்கத்துக்கு எதிராக போராடலாம், அதிலே தாங்கள் எந்த ஒரு விடயத்திலையுமே தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக கூறியிருந்த ஜனாதிபதி அவர்கள் அவர்களுடைய தலையீடு நிச்சயமாகவே இதில் இருக்கின்றது. முப்பத்தி ஓராம் தேதி அவர் வருகின்றார். ஆகவே இந்த போராட்டங்கள் நிமித்தமாக அது அவருக்கு இடையூறாக அமைந்து விடக்கூடாது அல்லது அவர் பட்டதாரிகளை சந்திக்கிறதுக்கு வந்து விரும்பவில்லை என்கின்ற மாதிரியான பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து கைது செய்யப்படுகின்ற பொழுது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து அவர் வந்தால் அவர் பல கேள்விகளை கேட்டு அவர் வந்து திசை திருப்பலாம் அல்லது வேறு வேறு நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படலாம். அதனாலதான் அவரை தவிர்க்கின்ற விதமாக ஏற்கனவே அவருடைய பெயர் மாற்றம் செய்ய செய்யப்பட்டு அதிலே ஒரு சிறிய தடங்கள் காரணமாக அவர் கைது செய்யப்படாமல் இருந்தார். அதன் பின்னராக தற்பொழுது நாளைய தினம் ஜனாதிபதி வருகை தர இருக்கிற நிலைமையில அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளியிருந்த வெளியாக இருந்தாலும் பின்னராக இரண்டு மூணு மணித்தியாலயங்களுக்குள்ளேயே அவர் மீண்டுமாக பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டு விட்டார். அதே சமயம் இன்னும் மக்கள் மத்தியில் பல விமர்சனத்தை பெற்றுக்கொண்ட ஒரு விடயம் என்பது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மகனான யோஷித ராஜபக்ஷ அவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவரினுடைய கைகளில் விலங்குகள் போடப்படவில்லை. ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை கைது செய்து அழைத்து செல்லப்படுகின்ற பொழுது அவருடைய கைகளில் மட்டும் விலங்குகள் போடப்பட்டு அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். இதுதான் சமத்துவமா? இதுதான் சட்டங்களை சரியாக அமுல்படுத்துவதா என்கின்ற பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த பொழுது இதனை ஒரு சிறிய தெளிவுபடுத்தல்களுக்காக நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அதாவது அவரினுடைய கைகளில் விலங்கு போடப்பட்டிருந்தது என்பது வந்து போலீசாரால் போடப்பட்டு அவர் அழைத்து செல்லப்படவில்லை. அவர்கள் சாதாரணமாகத்தான் அவரை கூப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தன்னுடைய கைகளில் விலங்குகளை போட்டு அழைத்து செல்லும்படியாக கேட்டுக்கொண்டது வந்து பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். ஆகவே இது ஒரு சிறிய தெளிவூட்டலுக்காக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இந்த ஒரு விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருப்பினும் அவற்றை கருத்திலே கருத்து பதிவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.